நீங்களாம் தான் ஓட்டு போடல, உங்களை தான் நான் கேட்கணும்.
இல்ல, எங்களுக்குமே ஆச்சரியமா தான் இருந்துச்சு திடீர்னு நீங்க பிக் பாஸ் வெளியே வந்து, ஏன்னா நீங்க போக மாட்டீங்க நிறைய பேர் நினைச்சிருந்தோம்.
அப்படியா? ம், அப்படியா?
திடீர்னு வெளியே வந்து எங்களுக்குமே ஆச்சரியம். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
தெரியல, எதிர்பார்த்துதான், ஆச்சரியமா இல்ல.
ஏன்னா
மேபி அப்பதான் ஓப்பன் அப் ஆகுறேன்.
ஏன்னா நிறைய பேர் சும்மா தான் இருக்காங்க.
ம்,
நிறைய பேர் உங்க உங்களை பிளேம் பண்ணி பிளேம் பண்ணியே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஈஸியா டார்கெட் கை காமிச்சிருப்போம். அவங்க வந்து ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கும்ல, புதுசா வந்தவங்க தானே எப்பவுமே டார்கெட் பண்ணுவாங்க. அந்த பட்சத்துல மேபி பண்ணிருப்பாங்க, அவ்வளவுதான்.
நீங்க நீங்க உங்க
ரியோ ரியாவும் உள்ள போயிருந்தாங்க, வெளியே வந்துட்டாங்க. அவங்கள மீட் பண்ணீங்களா?
ஆ, இல்ல நான் மீட் பண்ணல, பட் அவங்க இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தேன், அவ்வளவுதான்.
நீங்க எதுவும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கல, அவங்க மட்டும் தான் கொடுத்தீங்க.
கொடுத்துருக்கு.
இப்போ இந்த வாரம் யார் வெளியே போவாங்க? நீங்க இப்போ நீ நீங்க நினைக்கிற மாதிரி இப்போதைக்கு அங்க ஒத்தாத ஒர்த்து இல்லாத ஆள் யாரு?
அப்படிலாம் யாரும் இல்லைங்க, எல்லாரும்.
இல்லை, எங்களுக்குமே தோணும்ல, ரொம்ப நாளா இருக்காங்க ஒரு ஆள் இருக்காங்க, அது மாதிரி உங்களுக்கு யார் தோணுது?
இந்த வாரம்
ரஞ்சித் சார் மேபி அவரும் ஓப்பன் அப் ஆகலன்றதுனால அப்படி தோணுது.
போன வீக் பார்த்தீங்கன்னா சிவகுமார் வெளியே வந்துட்டாரு.
ம்,
நிறைய பேர் அன்ஃபேர்ன்றாங்க. உங்களுக்கு எப்படி?
எல்லாருக்குமே அதுதான் சொல்றாங்க. நான் வெளியே வந்ததுக்கு அன்பேர் தான் சொன்னாங்க. அது தெரியலங்க, மக்கள் ஓட் போடுறது லாஸ்ட் மினிட்ல எப்படி வேணா மாறும்.
நீங்க வெளி வெளில வந்த பேர் சிவகுமாரோட கேம் பார்த்துருப்பீங்க.
நிறைய பேர்
அவர் கேம் கரெக்டாக தான் விளையாடுறாரு.
ம்,
ஆனால் அவர் சிக்ஸ்த் பிளேஸ்ல இருந்து வெளில வந்துட்டாரு. அதை பத்தி நீங்க
எனக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்ல, அதுதான்.
ஓவரால் சிஸ்டர், இப்போ என்னன்னா பிக் பாஸ் அப்படின்னு போனால் நமக்கு ஒரு கேட் ஓப்பன் ஆகிடும், நம்ம ப்ராப்ளம் ஆகலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா அசீம் அந்த மாதிரி நிறைய பேர் தான். அவங்க அப்படி ஒரு லைஃப் இல்லை.
ம்,
இது எப்படி, இதனால என்ன ஒரு
அது அப்படி அது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான். அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கிறோன்றதுலதான் இருக்கு.
போன சீசன் மாதிரி இந்த சீசன்ல இப்போ லவ் ரொமான்ஸ்லாம் வந்துருக்கு. அது இப்போ என்னது விஷாலும் நூறு தர்ஷிகாவும் அது எப்படி கேம் கேம் பிளேயை பார்க்குறீங்களா இல்லை உண்மையாக லவ் பண்ணுற மாதிரி இருக்கா?
விஷால், தர்ஷ், தர்ஷ் அவங்க கண்டென்ட் தான் சொன்னாங்க. ஸோ கண்டென்ட் தான்.
அவங்க கண்டென்ட் தான் உண்மையா.
ஆமா,
ரியலா லவ் பண்ற மாதிரி தானே தெரியுது.
இ- அவங்களே உள்ள கண்டென்ட்னு சொல்லி தானே பண்றாங்க. ஸோ அப்படி எனக்கு எதுவும் தெரியல
அப்போ போன மாதிரி சீசன் மாதிரி இவங்களும் வந்து லவ் பண்ணி ஜெயிச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்றதுல இருக்காங்களோ? ஒரு அப்படி இருக்கலாம்.
தெரியல அது அவங்களே தான் கேட்கணும். வெளியே வந்தோடனே அவங்களே கேட்டுக்கோங்க.
அப்படியே இருங்க, வெயிட். இங்கே பாருங்க, ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க மேம், வெயிட் பண்ணுங்க. இந்த கேமரா பாருங்க. Okay sir, thank you. ஆ, நீங்கள் சொல்ல சொல்ல சொல்லுங்க. இங்கே பாருங்க, அப்படியே இருங்க மேம், வெயிட் பண்ணுங்க.
இந்த பக்கம் பாருங்க, அப்படியே பாருங்க சார், இந்த பக்கம் பாருங்க.
சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Please sir, legendary Nagai Chandrasekhar sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்ரீ ஸ்ரீ சிவா அவர்கள் ப்ளீஸ். ஆ ப்ளீஸ்.
ஓவராலா பிக் பாஸ் வந்துட்டாங்க.
அதே பத்தி கேட்காதீங்க. நான் டெக்னிக்கலி இன்டர்வியூ கொடுக்க கூடாது அவுட் சைட்.
இல்ல, இது வேற
நீ என்ன இருந்தாலும் இதை பத்தி கேளுங்க. மறக்காம சூதுக்கவும் டிசம்பர் தேர்ட்டீன் ரிலீஸ் ஆகுது, பாருங்க.
இதுல வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு கதை டைரக்டர் கேட்டு ஒரு ஐடியா ஏற்கனவே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, பார்க்கலாம் டூன்றப்ப அதை விட இதில் பெட்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னு
ஸோ அதுதான் ஒன்னுன்றது பெரிய பயங்கரமான ஹிட், எனக்குமே ரொம்ப பிடிச்ச படம் தான். ஸோ அதே எதிர்பார்ப்புகள் டூக்கும் இருக்கு, அது கண்டிப்பா பூர்த்தி செய்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ எல்லாருக்குமே க்ரூக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
இவ்வளோ ஆர்டிஸ்டோட பண்ணும்போது அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குங்க?
நல்லா ஆக்சுவலாக நான் இதுல ப்ரோமோ மட்டும்தான் பண்ணியிருக்கேன். பட் அவர் பெரிய மனசு பண்ணி என்னை ஃபங்க்ஷனுக்குலாம் கூப்பிட்டது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவர் என்னோட ஃப்ரெண்டுன்றதுனால அவர் கூப்பிட்டாரு. அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்த
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி பிக் பாஸ் பத்தி தான். யாருமே எதிர்பார்க்கல பிக் பாஸ் வெளியே வருவீங்க. எப்படி திடீர்னு வெளியே அனுப்பிச்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நீங்களாம் தான் ஓட்டு போடல, உங்களை தான் நான் கேட்கணும்.
இல்ல, எங்களுக்குமே ஆச்சரியமா தான் இருந்துச்சு திடீர்னு நீங்க பிக் பாஸ் விட்டு வெளியே வந்து.
அப்படியா?
ஏன்னா நீங்க போக மாட்டீங்க நிறைய பேர் நினைச்சிருந்தோம்.
ம் அப்படியா?
ஆனா திடீர்னு வெளியே வந்து எங்களுக்குமே ஆச்சரியம். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
தெரியல, எதிர்பார்த்துதான், ஆச்சரியமா இல்ல.
ஏன்னா
மேபி அப்பதான் ஓப்பன் அப் ஆகுறேன்.
ஏன்னா நிறைய பேர் அங்க சும்மா தான் இருக்காங்க.
ம்
நிறைய பேர் உங்க உங்களை ப்ளேம் பண்ணி ப்ளேம் பண்ணியே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஈஸியா டார்கெட் கை காமிச்சிருப்போம். அவங்க வந்து ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கும்ல, புதுசா வந்தவங்க தானே எப்பவுமே டார்கெட் பண்ணுவாங்க. அந்த பட்சத்துல மேபி பண்ணிருப்பாங்க, அவ்வளவுதான்.
நீங்க நீங்க உங்க நீங்க கூட வந்தாங்கல்ல ஒரு நாலஞ்சு பேர், அதுல யாரு ரொம்ப இவங்க பெரிய பிளேயர்ல நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, பெரிய பிளேயர் இல்லையா?
இப்ப இவங்க இவங்க டப்பஸ்ட் பிளேயர் இப்ப நீங்களாம் வெளி வெளியே வந்துட்டீங்க.
டஃபஸ்ட் பிளேயர் யாருன்னு
ஆ
உங்களுக்கு பதிலாக சொல்றேன், என்னோட ரொம்ப சீப்பாக தான் விளையாண்டாங்க அவங்க அப்படின்ற மாதிரி.
அப்படி நான் யாரையும் நினைக்கல. எல்லாருமே அவங்கவுங்க பாட்டை கரெக்டா விளையாடுறாங்க.
உங்க கூட தான் ரியோ ரியாவும் உள்ள போயிருந்தாங்க, வெளியே வந்துட்டாங்க. அவங்கள மீட் பண்ணீங்களா?
ஆ இல்ல, நான் மீட் பண்ணல.
பார்த்து
பட் அவங்க இன்டர்வியூஸ்லாம் பார்த்தேன், அவ்வளவுதான்.
நீங்க எதுவும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கல, அவங்க மட்டும் தான் கொடுத்தாங்க.
கொடுத்துருக்கு.
இப்ப இந்த வாரம் யார் வெளியே போவாங்க? நீங்க இப்ப நீ நீங்க நினைக்கிற மாதிரி இப்போதைக்கு அங்க ஒத்தாத ஒர்த்து இல்லாத ஆள் யாரு?
அப்படிலாம் யாரும் இல்லைங்க,
ஒரு
இல்ல, எங்களுக்குமே
எல்லாம்
ஆள் இந்த வாரம்
தோணும்ல, ரொம்ப நாளா இருக்காங்க ஒரு ஆள் இருக்காங்க, அது மாதிரி உங்களுக்கு யார் தோணுது?
ரஞ்சித் சார் மேபி அவரும் ஓப்பன் அப் ஆகலன்றதுனால அப்படி தோணுது.
போன வீக் பார்த்தீங்கன்னா சிவகுமார் வெளியே வந்துட்டாரு.
வே- வே-
அது நிறைய பேர் அன்ஃபேர்ன்றாங்க.
ம்
உங்களுக்கு எப்படி?
எல்லாருக்குமே அதுதான் சொல்றாங்க. நான் வெளியே வந்ததுக்கு அன்பேர் தான் சொன்னாங்க. அது தெரியலங்க, மக்கள் ஓட் போடுறது லாஸ்ட் மினிட்ல எப்படி வேணா மாறும்.
நீங்க வெளி வெளில வந்த பேர் சிவகுமாரோட கேம் பார்த்துருப்பீங்க.
நிறைய பேர் சரி.
அவர் கேம் கரெக்டாக தான் விளையாடுறாரு.
ம்
ஆனால் அவர் சிக்ஸ்த் பிளேஸ்ல இருந்து வெளில வந்துட்டாரு. அதை பத்தி நீங்க
எனக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்ல, அவ்வளவுதான்.
ஓவரால் சிஸ்டர் இப்போ என்னன்னா பிக் பாஸ் அப்படின்னு போனால் நமக்கு ஒரு கேட் ஓப்பன் ஆகிடும், நம்ம ப்ராப்ளம் நீங்க பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா அசீம் அந்த மாதிரி நிறைய பேர் தான். அவங்க அப்படி ஒரு லைஃப் இல்லை.
ம்
இது எப்படி, இதனால என்ன ஒரு
அது அப்படி அது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான். அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கிறோன்றதுல தான் இருக்கு.
போன சீசன் மாதிரி இந்த சீசன்ல இப்போ லவ் ரொமான்ஸ்லாம் வந்துருக்கு. அது அந்த பேர் வந்து விஷாலும் நூறு தர்ஷிகா அவங்க அதை எப்படி கேம் கேம் பிளேயாக பார்க்குறீங்களா இல்லை உண்மையாக லவ் பண்ணுற மாதிரி இருக்கா?
விஷால் தர்ஷ் அவங்க கண்டென்ட் தான் சொன்னாங்க. ஸோ கண்டென்ட் தான்.
அவங்க கண்டென்ட் தான் உண்மையாக.
ஆமா,
ரியலா லவ் பண்ற மாதிரி தானே தெரியுது.
இ- அவங்களே உள்ள கண்டென்ட்னு சொல்லி தானே பண்றாங்க. ஸோ அப்படி எனக்கு எதுவும் தெரியல.
அப்போ போன மாதிரி சீசன் மாதிரி இவங்களும் வந்து லவ் பண்ணி ஜெயிச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்றதுல இருக்காங்களோ? ஒரு அப்படி இருக்கலாம்.
தெரியல, அது அவங்களே தான் கேட்கணும். வெளியே வந்தோடனே அவங்களே கேட்டுக்கோங்க.
ஓகே,
ஒரு சின்ன விஷயம், தலைவரோட
சொல்லிட்டு.
சூப்பர் ஸ்டார் சின்ன பேசி.
ஓகே.